மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஆகஸ்ட் பதினைந்துக்கு பிறகு வருகின்ற கிரக பயிற்சிகள் எல்லாம் சேர்ந்து என்ன பலன்களை தரப்போகிறது? பொதுவாகவே நீங்கள் ஒரு மாதிரி இந்த வருஷம் வந்து, ஏன்னா உங்களுக்கெல்லாம் லா பாயிண்ட்லாம் உங்களுக்கு தெரியாத லா பாயிண்ட் இந்த உலகத்துல எவனுக்குமே தெரியாது. வக்கீல்லாம் உங்கள்கிட்ட தோற்று போயிடுவான். அந்த அளவுக்கு நீங்கள்லாம் லால பெரிய ஆள். உங்களுக்கு நான்கு குடையவர் ஐந்து குடைய யோகாதிபதி ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். யாரெல்லாம் வக்கீலோ, ஹைகோர்ட்டு வக்கீலாக இருக்கேன் சார், எங்கே சார் கேஸ் வருது, நமக்கு வர்றதெல்லாம் இந்த மாதிரி கேஸாக தான் சார் வருது, கவலையே விடாதீங்க, இந்த மாதம் ஃபுல்லாக கேஸாக குவியும். எல்லாருமே இப்போ ஒரு டார்கெட் மாதிரி ஆயிடுச்சு சார். ஒரு டாக்டர்கிட்ட போனால் கூட எது எதெல்லாம் பெயின்ஃபுல்லான விஷயமோ அதுக்கெல்லாம் டார்கெட் வச்சுட்டானுங்க. இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போய் டாக்டர் டாக்டர் எனக்கு என்னமோ தெரியல, இந்த அடிவயிறு இந்த பக்கம் வலிக்குது, it will be definitely liver problem, நீங்கள் லிவர் டிரான்ஸ்போர்ட்டேஷன் போயிருங்க அப்படிங்கிறது. இதே என்ன இது, என்ன நீங்களும் அப்படி ஆகிட்டீங்க? எல்லாருக்கும் ஒரு டார்கெட் வச்சுட்டாங்க. இவ்வளோ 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 பண்ணணும், இவ்வளோ இவ்வளோ பண்ணணும் டார்கெட்டு, இத்தனை பேர் அறுவை சிகிச்சை பண்ணணும், இதுக்கு இல்லாமல் டார்கெட் வைப்பீங்க. அந்த மாதிரி வக்கீலுக்கெல்லாம் ஒரு டார்கெட்டு, இவ்வளோ கேஸை நீ அட்டன் பண்ணணும், கேஸு வந்தால் தானே அட்டன் பண்ணுறதுக்கு, கேஸே வரக்கூடாதுன்னு நினைக்கிறது நம்ம வேலையா, கேஸ் எல்லாம் டார்கெட் வச்சு அச்சீவ் பண்ணுறது நம்ம வேலையா நமக்கு தெரியல. ஸோ அவ்வகையில் ரெண்டு குடைவன் வந்து ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் ஐந்து குடையன் இருக்கும் பொழுது வக்கீல்களுக்கான மாதம் இது என்றே சொல்லலாம். சில பேர் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ்லாம் இருப்பாங்க, பட்டிமன்ற பேச்சாளர்கள், அவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு மாதமாக இருக்கும். நல்லா பேசுவாங்க, சுவைபட பேசுபவர்கள், ரொம்ப அருமையாக பேசுவாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையான மாதமாக இருக்கும். அதே மாதிரி மூன்றாம் இடத்துல சூரியனும் புதாதித்ய யோகம்னு பேர். அது மூன்றாம் இடத்துல சகோதர பாவங்களால் கிடைக்கக்கூடிய நன்மைகள். தம்பி இருந்தால், மாமன் இருந்தால் மலை ஏறலாம், தம்பி இருந்தால் தம்பி இருந்தால் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தம்பியுடையான் படைக்கஞ்சான், அதெல்லாம் நடக்கும் உங்களுக்கு. அண்ணா தம்பி பிரியம் என்பதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி மாத்ருகாரகனாகப்பட்ட சந்திரனுடைய வீட்டில் சுக்கிரன் இருப்பதால், சந்திரனாலே வந்து மனோகாரகன், அவனுடைய வீட்டில் சுக்கிரன் இருக்கும் பொழுது கவிதைகள் நிறையா கவிதை, காதல் கவிதை, காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் கா போதும் போதும் நிறைய எழுதிட்டீங்க. டைரெக்டாக டிஜிட்டல் காலத்தில் போயிட்டுருக்கோம், வாட்ஸ்அப்பில் லவ் பண்ணுங்க, ஒன்றும் நீங்கள் பேப்பர்லேயே எழுதிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரினா உங்களுக்கு லவ் விதவிதமாக வரும். என்ன பண்ணுறது சார், எப்படி பண்ணாலும் சார், என் ஒய்ஃபு சார், என் ஒய்ஃபுக்கு ஐம்பத்தாறு லவ் லெட்டர் எழுதுனேன் சார். ஃபஸ்ட்டு லவ் லெட்டர் எழுதுவேன். எழுதிட்டு, என் பிரியமானவளே, அப்படி நீ இப்படி, நீ இவ்வளோ அழகு, நான் அவ்வளோ எல்லாம் சொல்லிட்டு கீழே ஒரு டிஞ்ச் வைக்கிறது. அப்படி கொடுத்த சந்தங்களில் என் மனதை நீ அறிய நான் உரைத்தேன். இதே மாதிரி ட்ரை பண்ணேன் சார். பண்ண அடுத்த நாள் காலைல கொண்டு போய் என் ஒய்ஃப்ட்ட கொடுப்பேன். கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். எப்படி படிச்சிங்களா அந்த லெட்ரு? கடல் வாணிகம் பற்றி கட்டுரை எழுதியிருந்தேன், நல்லா இருந்ததா? ஆ நல்லா இருந்தது, பிரமாதம், சூப்பராக எழுதிருக்கீங்க, முத்து முத்தாக எழுதிருக்கீங்க, அழகழகாக எழுதிருக்கீங்க, மணி மணியாக எழுதிருக்கீங்க. ஓ ஓ ஓ புரியல போல இருக்குது, டியூப்லைட்டு அப்படின்னு அடுத்து இன்னொரு லெட்ரு அதே மாதிரி எழுதிட்டு வேறு ஏதாவது இந்த மாதிரி ஒரு டிஞ்சு, நீ அழகாக இருப்பாய் என்று நினைக்கவில்லை, நானும் அழகாக இருப்பேன் என்று நினைக்கவில்லை, ஆனால் இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமாக இருக்குது, அந்த மாதிரிலாம் எழுதுனது.